இந்த ஒரு மரத்துக்காக முந்நூற்றி அறுபத்தி மூணு பேர் உயிர் விட்டுருக்காங்க. இதுக்கு பேர் வன்னி மரம். இந்த மரம் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வருது மராட்டிய மாநிலங்களில். அந்த பஞ்சத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் மக்கள் பயங்கர கஷ்டப்படும் போது அங்கே உள்ள மரங்கள் எல்லாமே அந்த பஞ்சத்தால் பட்டு போனப்போ தழைச்சி நின்று செழித்து வளர்ந்த ஒரே மரம் அப்படின்னா அந்த வன்னி மரம் தான். இதில் ஒரு காய் வரும், பூ வச்சு ஒரு காய் வைக்கும். அந்த காய் நீட் நீட்டாக கருவேல மரத்தை சார்ந்த வகையை சார்ந்த மரம் தான் இது. அந்த காயில் அவ்வளோ நியூட்ரியன்ஸ் நிறைஞ்சிருக்கு. அந்த காயை பருகியும் இந்த த இலை தழைகளை அவங்களோட கால்நடைகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு உடைச்சு போட்டுந்தான் எட்டு ஆண்டு கால பஞ்சத்தை அங்கே உள்ள மக்கள் போக்கியிருக்காங்க, தப்பிச்சிருக்காங்க அந்த பஞ்சத்துலேருந்து. அப்படி அந்த மக்களுக்கு இது உதவு உதவுனதுனால அந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்த மராட்டிய மன்னர் சாம்பாஜி அப்படின்ற மன்னர் வன்னி மர வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து பதினாறு மைலுக்கு ஒரு பெரிய வன்னி மர காட்டையே ஊர் மக்களை வச்சு வளர்த்து உருவாக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு சுண்ணாம்பு கால்வாய்க்காக அந்த மரங்களை எல்லாத்தையும் வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்ததாரர்கள் வராங்க. அவங்கள அதை வெட்ட விடாமல் தடுக்கிறதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் மண் அந்த வன்னி மரத்தை ஒரு ரெண்டு மூணு பேராக சேர்ந்து கட்டி அணைச்சிக்கிட்டு எல்லா மரத்துக்குள்ளேயும் நிற்கிறாங்க. அப்போது அந்த ம வெட்ட வந்தவங்க அப்படி வெட்ட விடலை அப்படின்னா நாங்கள் உங்களை வெட்டிட்டு அந்த மரத்தை வெட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்ல மக்கள் நாங்கள் விட மாட்டோம்னு சொல்ல வந்தவங்க அத்தனை பேரும் முந்நூற்றி அறுபத்தி மூணு பேரை வெட்டி சாய்ச்சிட்டு அந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த முந்நூற்றி அறுபத்தி மூணு பேரோட நினைவாக முந்நூற்றி அறுபத்தி மூணு வன்னி மரங்கள் அங்கே நடப்பட்டுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்த வன்னி மரங்களுக்கு தபால் தலையை இந்தியா வெளியிட்டு சிறப்பிச்சிச்சு. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த, இவ்வளோ பயன் தரக்கூடிய, இவ்வளோ வறட்சியை தாங்கக்கூடிய இந்த மரம் இப்போ நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அருகி போயிடுச்சு. ஒரு சில கோயில்களில் மட்டும் இந்த மரம் இருக்குது, சில கோயில்களில் தலவிருட்ச மரமாகவும் இருக்குது.